வணக்கம். என்னோட பேரு ரா.புனிதவதி. நான் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவள். நான் தாமரை நெஞ்சம்ன்ற ஒரு தமிழ் நாவலை மணிமேகலை பிரசுரம் மூலமா எழுதி வெளியிட்டிருக்கேன், பதிப்பிட்டிருக்கேன். அது ஆக்சுவலி 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜ் படிக்கும்போது எழுதின நாவல் அது. காலேஜ் படிக்கும்போது காலேஜில் இருக்கிற அந்த வாழ்க்கை சூழலை பற்றியும் ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ளே நடக்கிற உரையாடல்கள் தான் அதில் அதிகமாக இருக்கும். காதல் கதை தான், ஆனால் அதில் அண்ணன் தங்கச்சியோட உரையாடல்கள், அவங்களோட வாழ்க்கை சுற்றி தான் அது எல்லாமே நடக்கும். அது மாதிரி தான் நான் அந்த கதையை எழுதினேன். அந்த கதை 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி, அது கொஞ்சம் அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சோன்னே வேலை, கல்யாணம் அப்படின்னுலாம் இருந்ததுனால அது சும்மா துருப்பிடிச்சு போய் இருந்தது. புக்கு ஷெல்ஃபை க்ளீன் பண்ணும்போது அது துருப்பிடிச்ச நிலைமையில தான் நான் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்தேன். அது சரி, துரு ஏறுறதை நம்ம காப்பாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் டைப் பண்ண ஆரம்பித்தேன். டைப் பண்ணும்போது இப்போ இதை வெளியிட்டா என்னன்ற ஒரு ஆசை வந்தது. அந்த ஆசை தான் இப்போ ஒரு புத்தகமாக நான் வெளியிட்டிருக்கேன். நாவல் பேர் தாமரை நெஞ்சம். எல்லாருக்கும் அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். தாமரை நெஞ்சம்ன்றது அதுக்கு அந்த புக்குக்கு நான் ஒரிஜினலாக வேற பேர் வச்சேன், தென்றல் பெண்ணேன்னு சொல்லிட்டு. தாமரை நெஞ்சம்ன்றது பழைய சிவாஜி கணேசன் சார் நடித்த ஒரு படம் அது. எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருக்கிற ஒரு நெருக்கமான உறவுனா அதுல ஒரு சம்பவமா அந்த படம் வரும். அந்த படத்தோட அதை ஞாபகார்த்தமா, அந்த சம்பவத்தை ஞாபகார்த்தமா வச்சுதான் நான் என்னோட நாவலுக்கு இந்த புக்கு இந்த பேரை வச்சேன். என்னோட புக்குக்கு இந்த பேர் வச்சேன். இது அண்ணன் தங்கச்சி கதைன்னு சொல்லும்போது நிறைய பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சிக்குள்ள சண்டையெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி எல்லாம் தான் இந்த புத்தகத்துலயும் உரையாடல்கள் எல்லாம் இருக்கும். இப்போ அந்த நம்ம வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் அதெல்லாம் தங்கச்சி ஏதாவது நைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி தருவாங்க. இதுல ஒரு வாக்கியம், ஒரு டைலாக் கூட இதுல வந்திருக்கும். என்னன்னா, என் தங்கச்சிக்கு ஒரு பெரிய வியாதி இருக்கு, என்ன கோவப்பட்டாலும் ஒரு சாக்லேட்ல குணமாகிற வியாதி அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் வீட்லயுமே அந்த சாக்லேட்டை வந்துட்டு தங்கச்சி கொடுத்து நைஸ் பண்றதுன்னு இருக்கும். அதை நான் இப்படி கொண்டாந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உரையாடல்கள் எல்லாம் அதுல ரியல் லைஃப்ல நம்ம பாக்குற உரையாடல்களா இருக்கும்.
அண்ட் அதே மாதிரி அந்த அண்ணன்காரன் லவ் பண்றான்னு தெரிஞ்சோடனே முதல்ல அந்த தங்கச்சி பொறுப்பான ஒரு பொண்ணு அப்படின்றதையே வந்துட்டு அந்த லவ் மூலமா தான், தங்கச்சியோட பொறுப்பு அண்ணனோட லவ் மூலமா தான் நம்ம இதுல காட்டுவோம். அதே மாதிரி அந்த அண்ணன் காதலிக்கிற பொண்ணை போய் பார்க்கணுன்ற ஒரு ஆசை எல்லா தங்கச்சிகளுக்கும் இருக்கும். அதே மாதிரி இந்த தங்கச்சிக்கும் இருக்கு. அந்த மாதிரி போய் பார்க்கணும்னு சொல்லும் போது கூட அந்த அண்ணன்காரன் நீ எதுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் வச்சு ஊறுகாய் போட போறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இயல்பான ஒரு உரையாடல்கள்லாம் இதுல இருக்கு. இந்த புக்கு நிஜமாவே எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த நினைவூட்டலான ஒரு புத்தகமா அமையும். இந்த நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கும். இது வரைக்கும் என் புத்தகம் படிச்சுட்டு கமெண்ட் சொன்னவங்க எல்லாருமே அப்படிதான் சொல்லியிருக்காங்க. நாங்க காலேஜ் படிக்கும்போது அந்த பக்கத்துல பார்த்த ஒரு லவ் ஸ்டோரி அது மாதிரி இருக்கு அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. படிச்சுட்டு உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு, நீங்க காலேஜ் படிக்கும் போதோ ஸ்கூல் படிக்கும் போதோ இதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் வந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னோட இந்த புத்தகத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை எனக்கு பகிர்ந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னோட ஜிமெயில் ஐடி இருக்கு, punitha2104@gmail.com. இதுக்கு நீங்க கொடுங்க. இது இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்கு, இன்ஸ்டாகிராம்லயும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். Thank you.